ரொம்ப அற்புதமான ஒரு கேள்விங்க. அத்தனை பேரும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் சரி, இதை புத்தகமாக எழுத்தும் போது படிக்கிறவங்களுக்கும் சரி, இதை தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், அறிவுக்கும் ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அறிவு என்றால் என்ன? ஞானம் என்றால் என்ன? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அறிவுங்கிறது ஃபஸ்ட்டு நீங்க ஏதோ ஒன்றை படித்தோ பார்த்தோ கேட்டோ தெரிந்து கொள்வது அறிவு. அதாவது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, படிச்சு தெரிஞ்சுக்கிறீங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. இது மூணு விஷயத்துல உங்களுக்கு உள்ள ஏதோ ஒண்ணு போய் உட்காருது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் அறிவு அப்படின்னு பேர். ஞானம் என்பது பார்த்தோ படித்தோ கேட்டோ வராது. இது உள்ளுக்குள்ள இருந்து தானாக இயல்பாக வரும். அந்த வரக்கூடிய ஞானம் அந்த ஒரு கணத்தில் உள்ள இருந்து வரும். அதிலிருந்து எனக்கு ஒரு புரிதல் ஏற்படும். அதுதாங்க ஞானம் என்று பெயர். அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அறிவுங்கிறது வெளியிலிருந்து வருவது அறிவு. ஆனால் ஞானம் என்பது வெளியிலிருந்து வராது, உள்ளிருந்தே வரும். அதுக்கு பேரு தான் ஞானம் என்று பெயர். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வெள்ளைக்காரன் வர்றான், வெளிநாட்டுல இருந்து ஒருத்தங்க வர்றாங்க. அவங்களுக்கு நம்ம ஊர்ல ஸ்வீட்டு என்னன்னே தெரியலன்னு வச்சுக்குவோம். ஸ்வீட்டுன்னா என்னன்னு தெரியாது. ஒரு அல்வா இருக்கு, ஏதோ ஒண்ணு எடுத்துக்குவோம். இப்ப இந்த அல்வா இது எப்படி இருக்கும், இந்த கோதுமை அல்வா அது என்ன அப்படிங்கிறத நான் அவருக்கு புரிய வைக்கிறதுக்காக ஒரு பெரிய விளக்கம் கொடுக்குறேன். ஒரு 2-3 மணி நேரம் அதை எப்படி செய்யறது, அது என்ன கலர்ல இருக்கும், அந்த கோதுமையிலிருந்து எப்படி பால் எடுக்கணும், அதை எப்படி கிண்டணும், அதை எப்படி போட்டு பண்ணணும், என்ன பதார்த்தம்லாம் அதில் ஊற்றணும், அது எப்படி செய்முறை விளக்கம் எல்லாம் ஒரு 2-3 மணி நேரம் விளக்கம் கொடுக்குறேன். இப்போ அவர் எல்லாம் கேட்டார். பார்த்தா அதுக்கு படத்தையும் காமிக்கிறேன், அவர் பார்க்குறாரு, செய்முறையை வீடியோவில் காமிக்கிறேன், எல்லாம் பார்த்துட்டார். இப்போ அவர் அல்வாவை கண்ணுலையும் காமிக்கிறேன், பார்த்துட்டாரு, என்னுடைய பேச்சை கேட்டாரு, எல்லாத்தையும் கேட்டாரு. இப்போ அவருக்கு அல்வானா என்னன்னு அவருக்கு தெரியுமா அப்படின்னா, அல்வாவை பத்தி அவருக்கு அறிவு இருக்கிறது, நாலேஜ் இருக்குது, ஆனா ஞானம் இல்லை. You understand? இப்போ ஏன்னா அவர் பார்த்து படித்து கேட்டு இருக்கிறாரே தவிர இன்னும் அவர் சாப்பிடலை.
இது எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு அவருக்கு அந்த ஞானத்தை நான் கொடுக்கணும்னா என்ன தெரியுமா செய்யணும்? முதல்ல பேச்சை நிறுத்திக்கணும், படத்தை நிறுத்தணும். அல்வாவை கண்ணில் காமிக்கிறது மட்டும் இல்லை, அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு பீஸ் எடுத்து அவர் வாயில போடணும். அவர் வாயில போட்டு அதை கடிச்சு அவர் சாப்பிடும் போது அவருக்குள்ள ஒண்ணு ஏற்படும் இல்லையா, ஒரு உணர்வு. அந்த உணர்வு உள்ள போய் அவருக்கு ஒரு புரிதலை கொடுக்கும். இதுக்கு பேரு தாங்க புரிதல்னு பேரு. அந்த புரிதலுக்கு பேரு தான் ஞானம் என்று பெயர். நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது. இப்ப இந்த பேசுறதெல்லாம் நிறுத்திட்டு இந்த அல்வாவை தூக்கி அவர் வாயில போட்டுட்டேன்ல, இப்ப அவரு அல்வாவை பத்தி ஒரு 10 புக்கே போடுவாருங்க. அவருக்கு நீங்க ஒரு விளக்கமும் கொடுக்க வேண்டாம். இது ரெண்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. இப்பதான் அவர் உண்மையிலேயே அல்வானா என்னங்கிறத உணர்ந்து இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். You understand? இப்போ அறிவாக இருந்த விஷயம் அனுபவத்தின் மூலியமாக உணர்வாக மாறி அவருக்கு அந்த ஞானத்தை கொடுத்தது, அல்வா பற்றின ஞானத்தை கொடுத்தது. இப்ப ஒரு சாதாரண ஒரு ஸ்வீட்டையே நான் எனக்கு ஞானம் வேணும்னா அதை அனுபவிக்க வேண்டுமே அப்படின்னா வாழ்க்கையை பத்தின மிகப்பெரிய ரகசியம் எவ்வளவு பெரிய விஷயம், அதை வெறும் அறிவாக நீங்க படிச்சீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அறிவு எதுக்குமே உதவாது, அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. முதல்ல ஒருத்தன் புக்கை படிச்சு நான் அறிவை வளர்த்துட்டேன், எனக்கு இது தெரியும்னு நீங்க நினைக்கிறதே மிகப்பெரிய முட்டாள்தனங்க. உங்களுக்கு அது தெரியவே தெரியாது. வாழ்க்கையில நிறைய விஷயத்த நீங்க தெரியும் தெரியும் தெரியும்னு எதை வச்சு சொல்றீங்கன்னா அறிவை வைத்து சொல்கிறீர்கள். இதுதான் மிகப்பெரிய தவறு. ஒரு மனுஷன் வாழ்க்கையவே இழந்து போறதுக்கான காரணமே இதுதாங்க. ஏன்னா அறிவுக்கும் ஞானத்துக்கும் வித்தியாசம் தெரியல. இதுதான் முதல் பாயிண்ட். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்றேன். இப்ப அந்த அல்வாவை எடுத்து வாயில போட்டாங்கல்ல, அதை நீங்க சாப்பிட்டீங்கல்ல, அதை சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைச்சதில்ல. இது அந்த சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது உங்களுக்கு ஏற்பட்ட அந்த ஞானம் அந்த கணத்தோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த சாப்பிட்ட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு, என்ன இருக்குங்கிற பதிவை உங்க மைண்ட் என்ன பண்ணும், ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கும். உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் பதிவு போட்டு வச்சுக்கும். இப்ப இந்த பதிவை வச்சுக்கிட்டு தான் நீங்க பேசுவீங்க. ஏய், அன்னைக்கு அல்வா எப்படி இருந்தது தெரியுமா, இப்படி இருந்துச்சுப்பா, அப்படி இருந்துச்சுப்பா, இப்படி. இது எங்க இருந்து பேசுறீங்கன்னா அந்த அல்வாவை வாயில போட்டு அந்த கிடைச்ச அந்த கணத்துல ஞானம் இருந்துச்சு. இப்போ அந்த ஞானம் அறிவாக மாறி உங்களுக்குள்ள ஒரு பதிவை ஏற்படுத்தி அந்த பதிவை இப்ப நீங்க வெளியில பேசுறீங்க. இப்ப நீங்க அறிவிலிருந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்கிறத உணர்ந்து கொள்ளணும். இப்போ உங்களுக்கு ஞானம் வேண்டும் என்று சொன்னால் இப்ப நீங்க அல்வாவை எடுத்து வாயில போடணும்.
இப்பொழுது அது வேறு மாதிரி இருக்கும். அன்னைக்கு சாப்பிட்ட அனுபவம் வேறு, அதில் கிடைத்த புரிதல் வேறு, இந்த கணத்தில் உங்களுக்கு கிடைக்க போற புரிதல் வேறு, அனுபவம் வேறு. இது வேற ஒரு ஞானத்தை கொடுக்கும். அதாவது நல்லா புரிஞ்சுக்கணுங்க, ஞானம் என்பது ஒரு கணம்தான். அது ஒவ்வொரு கணமும் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு பீச்சில் போய் நிக்கிறீங்க, இந்த பீச்சு காத்து அப்படி இருந்ததுப்பா, ஆஹா இந்த காத்தை நான் எப்படி உணர்ந்துகிட்டு இருக்கேன், இது ரொம்ப ஆனந்தமா இருக்கு. அப்ப அந்த கணத்துல உங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படுகிறது, அதிலிருந்து உள்ளுக்குள்ள ஒரு புரிதல் வருது இல்லையா? அந்த கணத்துல அதுதான் உங்களுடைய ஞானம். எதை பத்தி? அந்த காற்று, அந்த அனுபவத்தை பத்தி. அதை முடிச்சுட்டு வெளியில வந்துட்டீங்க. இப்போ அந்த அனுபவம் உங்களுக்கு அறிவாக மாறிவிட்டது. இப்ப நீங்க அறிவுல இருக்கீங்க. அடுத்த முறை நீங்க பீச்சுக்கு போங்க, அது வேறு மாதிரி இருக்கும். அது இதுக்கு முன்னே இருந்த மாதிரி இருக்கவே இருக்காது. அதனாலதான் அந்த ஞானம் என்பது அந்த கணம் மட்டும்தான். அது கணத்துக்கு கணம் மாறிக்கொண்டே இருக்கும். அறிவுங்கிறது ஸ்டாட்டிக்கா உட்கார்றதுங்க. ஞானம்ங்கிறது ஒவ்வொரு கணமும் மாறிக்கொண்டே போகும். ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு வேறு வேறு அனுபவத்தை கொடுக்கும். அதிலிருந்து வேறு வேறு புரிதலை ஏற்படுத்தும். அது பர்மனன்ட் கிடையாது, டைனமிக். You understand? இப்போ நீங்க சுத்தி இருக்கிறது எல்லாமே உயிர் பொருள். உங்க கணவர் இருக்கிறார், உங்க மனைவி இருக்கிறாங்க, உங்க குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தை கூட நீங்க இன்டராக்ட் பண்றீங்க, உங்க மனைவி கூட நீங்க பேசுறீங்க, பழகுறீங்க, டெய்லி வாழ்றீங்க. ஒவ்வொரு கணமும் அவங்களை நீங்க அந்த கணத்தில் இருந்து அவர்கள் கூட வாழ்வதுதான் ஒரு ஞானத்தை கொடுக்கும். ஆனா நம்ம மைண்ட் எப்படின்னா, இப்போ என் மனைவி இன்னைக்கு கோபமாக பேசுகிறாள் அப்படின்னா, இப்போ அந்த கோபமாக பேசுற உணர்வு நான் உணர்ந்து இது என்ன பண்ணும், ஒரு அறிவாக போய் உள்ள உட்காந்துக்கும். உள்ள உட்காந்துக்கிட்டு, ஓ இவ வந்து எப்பயுமே கோபக்காரி தான் அப்படின்னு இந்த அறிவு என்ன பண்ணும், ஒரு லேபிள ஒண்ணு போட்டுரும். இப்ப நீங்க ஆபீஸ்க்கு போயிட்டு இப்ப 5 வருஷம் கணவன் மனைவி நம்ம வாழ்ந்துட்டோம். அப்ப அந்த மனைவி பத்தின அத்தனை ஜட்ஜ்மெண்ட்டும் அந்த கணவரை பத்தின அத்தனை ஜட்ஜ்மெண்ட்டும் நமக்கு உள்ள போய் அறிவாக உட்கார்ந்து லேபிள போட்டுரும். இவ கோபக்காரி, இவ எதுக்கெடுத்தாலும் திமிராக பேசுவா, இவர் இப்படிதான், இவர் எப்பயுமே வந்து பொய் சொல்லுவாரு, இவர் எப்பயுமே ஏமாத்துவாரு, இவர் இதை செய்தாரு அதை பண்ணாரு. இது எல்லாமே உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு நடந்த அனுபவம். இது எல்லாமே அறிவாக போய் ஒரு லேபிள போட்டு வச்சிரும். இப்ப 5 வருஷம் கழிச்சு அந்த மனிதரை பார்க்கும்போது, இப்போ இந்த மனிதர் என் கூட எப்படி இருக்காரு, இந்த உணர்வு எனக்கு என்ன ஞானத்தை கொடுக்குதுன்னு நீங்க பார்க்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்க லேபிள் மட்டும்தான் அங்க வேலை செய்யும். அப்போ இந்த கணத்துல உங்களுடைய அறிவு மட்டுமே வேலை செய்து கொண்டு இருக்குது, அங்கே ஞானம் இல்லை.
இதுதான் பெரிய டேஞ்சருங்க. வாழ்க்கையில இந்த உலகத்துல வாழ்ற அத்தனை மக்களும் வெறும் அறிவாக மட்டுமே இருக்கிறீர்கள். ஞானம் ஏன் வரவில்லை என்று சொன்னால், ஒவ்வொரு கணமும் நம்ம மைண்டு வந்து அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு அந்த கேசட்டை ரீப்ளே பண்ணிக்கிட்டே போகுது. ஸோ நீங்க நம்ம எப்பயுமே அறிவுல தான் இருக்கிறோமே தவிர ஞானம் கிடைப்பதில்லை. ஞானம்ங்கிறது டைனமிக். ஒவ்வொரு கணமும் நான் ஏதோ ஒன்று இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த அண்ட சராசரம் நமக்கு ஏதோ ஒன்று சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்குது. எப்பயுமே ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள போகக்கூடாதுன்னு இதுக்காகத்தான் சொல்கிறார்கள். யாரையுமே ஜட்ஜ் பண்ணாத. ஏன்னா இந்த கணம் இந்த மனுஷன் எப்படி இருக்காருங்கிறத நான் உணரணும். அப்படின்னா எனக்குள்ள இருக்கிற அறிவை பூரா அழிக்கணும். இந்த அறிவுங்கிறதே உள்ள வேலை செய்யக்கூடாது. ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு உயிரும் மாறிக்கொண்டே இருக்குது. மாற்றம் ஒன்றே மாறாமல் இருக்குது. அப்போ ஒவ்வொரு கணமும் எனக்கு ஞானம் கிடைக்கணும்னா நான் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதைத்தான் சித்தன் சொன்னான், விழித்திரு என்று சொன்னான். தனித்திரு, பசித்திரு, விழித்திருன்னு சொன்னதனுடைய அர்த்தமே அதுதான். எப்போ ஒருத்தன் விழிப்பாக இருக்கிறானோ ஒவ்வொரு கணமும் அவனுக்கு ஞானம் கிடைத்து கொண்டே இருக்கும். அது மாறிக்கொண்டே இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. விஸ்டம் அப்படிங்கிறது என்னன்னா அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் is விஸ்டம்னு சொல்லுவேன். அதாவது என்னுடைய அறிவை எப்பொழுது நான் அனுபவமாக மாத்துகிறேனோ இதுதாங்க ஞானம். இப்போ திருக்குறளை திருவள்ளுவர் வந்து 1330 குறளை எழுதி இருக்கிறார். எத்தனையோ அதிகாரம். இதை நான் படிச்சுட்டு அப்படியே மனப்பாடமா நான் ஒப்பிச்சு தமிழ்ல 200க்கு 200 வாங்கிட்டேன், நான் பெரிய ஆள்னு சொன்னா நம்மள மாதிரி முட்டாள் யாரும் கிடையாது. இதை பத்தின அறிவு மட்டுமே இருக்குது. ஒரு குறளை எடுத்து அதை நீங்க அனுபவமாக மாற்ற வேண்டும். அது உங்க வாழ்க்கையில அனுபவமாக மாறும் பொழுது அந்த குறளை நான் வாழ வேண்டும். அவர் சொன்னதை நான் வாழ்ந்து பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், எனக்கு ஒரு உணர்வு கிடைக்கும், அது எனக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கும். அதுதாங்க ஞானம். அறிவா வச்சிருக்கிறது ஞானம் இல்லை. இப்போ உங்களுக்கு இருப்பது எல்லாமே அறிவு தான். ஆனால் அந்த அறிவை எப்போ நான் அப்ளை பண்ணி பரிசோதனை செய்து வாழும் பொழுது எனக்கு ஒரு அனுபவம் கிடைத்து அதில் ஒரு உணர்வு கிடைத்து அந்த உணர்விலிருந்து எனக்கு வருவதுதான் ஞானம். அதனாலதான் சித்தன் சொன்னா, இப்போ கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு எப்பயுமே சொல்லுவான். ஏன்னா இந்த கணத்துல நான் இந்த அண்ட சராசரத்தை நான் கற்றுக்கொண்டு உணர்கிறேன், எனக்கு ஒரு ஞானத்தை கொடுக்குது.
அது கொடுத்த அடுத்த செகண்ட் இது எனக்கு அறிவாக போய் உட்கார்ந்து, ஓ இவ்வளவுதானா அப்படின்னு எனக்கு ஒரு அறிவு சொல்லும். ஆனா அடுத்த கணம் வேறு ஒரு அனுபவத்தை கொடுக்குது. ஐயோ, இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்ச அனுபவம் இப்ப இல்லையே, இப்ப இது வேறு மாதிரி அல்லவா இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது இது ஒரு ஞானத்தை கொடுக்கிறது. அப்போ இதுவும் போய் அறிவாக உட்காருகிறது. அடுத்து மூணாவது கணம் வரும் பொழுது அது வேறு ஒரு ஞானத்தை கொடுக்கிறது. அப்படியே பார்த்து கொண்டு இருக்கும் போது சித்தன் தெளிவாக உணர்கிறான், அடே ஒவ்வொரு கணமும் எனக்கு ஏதோ ஒன்று கிடைத்து கொண்டு இருக்குது, இதுதான் ஞானம். இது நான் அறிவாக மாறினால் இது பிரயோஜனம் இல்லை. சோ நான் கற்றது அங்க ஒன்றுமே இல்லை, கல்லாதது உலகளவு இருந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்றான். இதுதாங்க அதுக்கு அர்த்தமே. இப்போ நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது எல்லாமே என்னன்னா, எது உங்களுக்கு அறிவாக இருக்கிறது, எது ஞானமாக மாறி இருக்கிறதுங்கிறது புரியணும். இந்த ஞானம் வர வர அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்க கிடைக்க அதிலிருந்து வரக்கூடிய புரிதல் வர அந்த ஞானம் உச்சத்துக்கு போகும்போதுதான் ஒரு மனிதன் உண்மையிலேயே வளர்கிறான். 1000 புக்கை நீங்க படிச்சிட்டீங்கன்னா நீங்க பிலாசபரா ஆயிடுவீங்க. பிலாசபி ஆகி பெரிய விஞ்ஞானி ஆகி ஒரு பிரயோஜனமும் இல்லை. சித்தனுக்கும் ஒரு சயின்டிஸ்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, சயின்டிஸ்ட் அதை அறிவா மாத்தி தெரியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். சித்தன் அதை ஒவ்வொரு கணமும் உணர்ந்து கொண்டிருக்கிறான். அதுதான் ஞானம். அது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு ஞானத்தை கொடுக்குது. இந்த ஞானம் தாங்க ஒரு மனுஷனை காப்பாத்தும். அன்பு அப்படின்னா என்ன அப்படின்னு புக்கில் படிச்சு தெரிஞ்சுக்கிறது இல்ல. ஒவ்வொரு கணமும் எவன் அன்பாக இருக்கிறானோ அதுதான் உணர்வு என்று பெயர். ஒவ்வொரு விஷயமும் அப்படிதான். எல்லாமே உங்களுக்கு ஞானமாக மாறணும்னா உணர்வாக மாற வேண்டும். அதை பரிசோதனை செய்யணும், அதை அப்ளை பண்ணணும். படிச்சதை அத்தனையும் வாழ்க்கையாக என்னைக்கு நீங்க மாற்றுகிறீர்களோ அன்னைக்குத்தான் உண்மையான ஞானம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இல்லைன்னா வெறும் அறிவாக மட்டுமே தெரிஞ்சு நீங்க பிலாசபரா ஆயிடுவீங்க. ஒரு பெரிய ஆன்மீகவாதி எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்சிட்டு இருப்பான், ஒன்னும் தெரியாது. இப்ப நிறைய பிலாசபி நம்ம சொல்றோம். அதாவது எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ நன்றாகவே நடக்கிறது. இது மாதிரி கிருஷ்ணர் இதை சொன்னார். அதாவது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. இது ஒரு பிலாசபி. இது மாதிரி நிறைய பிலாசபி வச்சிருக்கீங்க. வலது கையில கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, இது மாதிரி வீட்டுல எல்லாத்தையும் எழுதி எழுதி வைக்கிறாங்க. ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது வெறும் அறிவாக மட்டுமே இருக்கிறது. இது இந்த மைசூர் பாக்கு கதை தான், புரிஞ்சுக்கணும். எப்போ ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு மனுஷன் என்னைக்கு அதை அனுபவமாக மாத்துகிறானோ அப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் வருங்க.
அதுதாங்க ஞானம். அதுதான் அப்பதான் உங்களுக்கு உண்மையிலேயே புரிந்திருக்கிறது. வெறும் அறிவை வச்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணிட்டு பண்றதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதற்காகத்தான் குருவை தேடி குரு வந்து ஒரு குருவிடம் போய் உட்கார்ந்து இதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சங்க காலத்தில் சொன்னார்கள். அதனாலதான் அந்த குருகுலம்னு ஒண்ணு அமைச்சாங்க. இதைத்தான் நான் வகுப்பில் ஒரு டெக்னிக்கா கற்றுக் கொடுக்குறோம். இந்த அனுபவத்தை எப்படி ஒருத்தனுக்கு கொடுக்கறது, ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி அனுபவமாக கொடுக்குது, அது எனக்கு ஒரு அப்பதான் எனக்கு ஞானமே கிடைக்கும். அதைத்தான் வகுப்புல சொல்லி கொடுக்குறோம். You understand? இது புக்கில் படிச்சோ, டிவியில பார்த்தோ, அல்லது வீடியோல கேட்டோ வரவே வராது. ஒரு குருவிடம் போய் உட்கார்ந்து முறைப்படி அதை கற்றுக்கொள்ள வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி. அப்பொழுதுதான் அது அனுபவமாக மாறும். எப்போது அனுபவமாக மாறுகிறதோ அதுதான் புரிதலை கொடுக்கும். அந்த புரிதல் தான் ஞானத்தை கொடுக்கும். ஞானம்தான் ஒரு மனிதனை காப்பாற்றும். புக்கு படிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. You understand? அறிவுதான் வளரும். என்ன கேட்டா அறிவு வந்து ஞானத்துக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் நிறைய பிலாசபி படிச்சுட்டு பெரிய டீச்சரா இருப்பான். அவன் வாழ்க்கையை போய் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை நரகமாக இருக்கும். அவன் ஊருக்கே சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க, இப்படி இரு அப்படி இருன்னு. பட் அவனுடைய சொந்த வாழ்க்கையில அனுபவத்தை எடுத்து பாருங்களேன், அவங்க படாத பாடு பட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா வெறும் அறிவாக வைத்து கொண்டிருப்பார்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய விஷயம்ங்க அறிவுக்கும் ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம், மிகப்பெரிய வித்தியாசம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். யார் இதை சரியாக புரிந்து கொள்கிறார்களோ அவங்க இன்னைக்கே அறிவை தூக்கி குப்பையில போட்டுட்டு விஞ்ஞானியை விட்டுட்டு நீங்க அனுபவத்துக்குள்ள இறங்கிடுவீங்க. அதுக்கு பேரு தான் இன்னோசென்ஸ்ன்னு பேர். அதாவது கடவுள் வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, only children can enter to the kingdom of டிவைன்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தைகள் மட்டுமே இறைவனின் சரணாலயத்துக்குள் நுழைய முடியும்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா குழந்தைகளுக்கு அறிவே இருக்காது, அவங்களுக்கு எல்லாமே அனுபவமாக இருக்கும். அதுதான் ஞானத்தை கொடுக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ரகசியத்தை பகிர்ந்திருக்கிறேன். எஸ்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.